வெள்ளிக்கிழமை காலையிலே தான் வெளிநாட்டிலே ஒரு செயல் அமர்வுக்கு சென்று வருகை தந்து பாராளுமன்ற அமர்வுக்கு சென்று அதனைத் தொடர்ந்து எங்களுடைய கட்சியினுடைய பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜாவுடைய இறுதி கிரியையிலே கலந்து கொள்ள முடியாமல் போனபடினால் நேற்று காலையிலே யாழ்ப்பாணம் சென்று அவங்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்து நேற்று இரவு யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்பு வந்து இன்று காலையில மூன்று மணி அளவில் தான் மட்டக்களப்பு வந்து சேர்ந்தன. வாகனத்தை வரும் பொழுதுதான் நீண்ட நாளைக்கு பிறகு உள்ளூர் அரசியலில் என்ன நடக்குது ரெண்டு பாப்போம் என்று சொல்லி போன் எடுத்து இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் என்று இருக்கு. சில சில வாட்ஸ்அப் குழு குழுக்கள் இருக்கு. எரிவில் வாட்ஸ்அப் குழு, மண்முனை தென்னிருப்பு என்று வாட்ஸ்அப் குழு, இப்படி குழுக்கள் இருக்கு. வாட்ஸ்அப் குழு எடுத்து பார்த்தால் நாற்பது கோடி ரூபாய் ரணில் விக்ரமசிங்க வழங்கிய நிதியிலே சாணக்கியன் பாரிய மோசடி. இப்ப நான் பார்த்தேன், அடே இது என்ன நடந்திருக்கு, ஒரு ஒரு வாரம் மட்டக்களப்பிலே இல்லாம போய்விட்டது, அதுக்குள்ளே நாற்பது கோடி என்று எழுதி வச்சிருக்கான்னு சொல்லி உள்ள போய் பார்த்தால் ஏதோ ஒருவன் இன்றைக்கு இப்ப நான் பன்னெண்டு மணிக்கு போகணும் என்று சொன்னது அதுக்கு தான். ஆளை பிடிச்சி போலீஸை கொடுக்க போறேன், ஆளை பிடிச்சி போலீஸை கொடுக்க போறேன்னா பொய் சொல்லக்கூடாது. என்ன, இந்த எருவில் கிராமத்திலே கிராமத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களும் கிராமத்தில் இருக்கிற எல்லா பெரியோர்களும் என்னை சந்தித்து சொன்னார்கள், தம்பி அபிவிருத்தி குழு தலைவர் இந்த எருவில் கிராமத்திலே ஒரு மைதானம் அமைத்து தருவதாக சொல்லி ஒரு பதாகை ஒன்று போட்டு விட்டார். சொன்னீங்களானே, என்ன ஆபீஸுக்கு ஒரு பதாகை போட்டு தந்தது. ஆனால் எந்த மைதான புனரமைப்பு வேலையோ மைதான வேலை ஆரம்பித்து தரல, ஒரு ரூபா காசு தரல, ஒரு ரூபா மண் லோட் தரல, ஒன்றும் செய்யல. எருவில் கிராமத்துக்கு மட்டும் ஒரு பொது மைதானம் இல்லாம பாரிய சிக்கல் ஒன்று இருக்கு. இந்த இளைஞர்களுக்கு தெரியும் தானே, ஒரு மைதான பிரச்சனை இருக்கா இல்லையா? இல்லையென்னா சொல்லணும். மைதான பிரச்சனை இல்லைன்னா சொல்லணும். அப்ப மைதான பிரச்சனை ஒன்று இருக்கு. அப்ப மைதான பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நான் சரி, இந்த நிதி ஒதுக்கீடு மைதானத்துக்கான நிதி ஒதுக்குவோம். நான் நிதி ஒதுக்குறேன் இல்லை, அதாவது என்னுடைய அறையிலே இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் காசை எடுத்து எருவில் அபிவிருத்தி சங்கத்துக்கு கொடுக்குறேன். அப்படியெல்லாம் இலங்கையில செய்யலாது. இந்த அதிகாரிகள் இருக்கிறீர்கள். என்னுடைய சிபாரிசு ஒன்றை அனுப்பிவிட்டால் எருவில் கிராமத்திலே ஒரு மைதானத்துக்கான தேவை இருக்கின்றது, அதுக்கு இந்த அளவு நிதி கேட்கிறார்கள், ஆரம்ப கட்ட வேலைக்கு இந்த நிதியை வழங்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி பிரதேச செயலாளர் ஊடாக, மாவட்ட செயலகம் ஊடாக ஜனாதிபதி செயலகத்துக்கு கடிதம் போய், ஜனாதிபதி செயலகம் ஊடாக மாவட்ட செயலகம் ஊடாக பிரதேச செயலகம் ஊடாக காசு வந்து அது கிராம அபிவிருத்தி சங்கம் அந்த வேலையை செய்து அந்த வேலை முடிந்ததற்கு என்று நான் நினைக்கிறேன். அதை அடுத்து சாணக்கியன் அவர்கள் நாற்பது கோடி ரூபாய் காசிலே களவெடுத்தார் என்று சொல்லி எழுதியிருக்கு. இந்த எழுதினவர்களுக்கு ஒரு சரியான பாடம் புகட்டப்படும். இன்று போலீசார் பன்னெண்டு மணிக்கு அவங்க அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்வதற்கு என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார்கள். அந்த ஆன்லைன் சேஃப்டி பில்லின் ஊடாகவும் இனி வருங்காலங்களிலே அரசியல்வாதிகளுக்கு எதிராக போலியான அவதூறு சொல்றவர்களுக்கு சரியான, அதுவும் கள்ளனுக்கு சொல்லதான் வேணும். எங்களை பார்த்து கள்ளன் என்று சொன்னால் வேடிக்கையாக இருக்கின்றது. ஏனென்றால் அதிலே குறிப்பிட்ட அந்த நிதியை விட மூன்று மடங்கு நிதி ஒரு வருடத்துக்கு ராசமாணிக்க மக்கள் அமைப்பினூடாகவே சமூக பணிகளுக்காக இருக்கிறவர் தான் நானும் எங்களுடைய குடும்பத்தினரும். அந்த வகையிலே இவ்வாறான இந்த விடயங்களை மிக வன்மையாக நான் இந்த இடத்திலே கண்டிக்கிறேன். இது பிரச்சனைன்னு சொன்னா எரிவில் களுவாஞ்சிக்குடி மண்முனை தென்மேற்கிருக்கிற மக்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா அவங்களுக்கு இந்த எரிவில் மக்களுக்கு மைதானம் எங்க இருக்குன்னு தெரியும், மண் போட்ட எத்தனைன்னு தெரியும், அதுக்கு விசாரணை செய்ததுன்றதும் தெரியும். ஆனால் இந்த செய்தி எடுத்து வெளிநாட்டிலே எழுதுகிறார்கள். லண்டன் கனடாவில் இருக்கிறவனுக்கு தெரியாது சாணக்கியன் இந்த நிதி ஒதுக்குனதா இல்லையான்னு. அப்ப அதுக்காகத்தான் அந்த விடயத்தை செய்கிறோம். அதே போலதான் எங்களுடைய சகோதர ஊடக நண்பர்கள் வந்திருக்கிறபடியினாலும் ஒரே ஒரு விடயத்தை நான் சொல்லுவேன், இந்த ஊழல் மோசடியை பற்றி பேசியபடியினாலே நான் நினைக்கிறேன் இந்த இலங்கையிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் மட்டும்தான் அனுரகுமார திசாநாயக்கருக்கு வாக்களிக்கவில்லை. அது சரியான முடிவுன்றதை இன்னும் போக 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 இன்னும் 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 தெரிய வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் தெரிகின்றது. இன்னும் நூறு வீதம் இல்லை. மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் தேசிய மக்கள் சக்தியா, என்ன பேர் அவங்க, என்பிபி என்ன தேசிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கவில்லை. அது சரியான முடிவு தான் நாங்கள் எடுக்கிறாங்கன்றது இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துல எங்களுடைய மக்கள் சொல்லுவார்கள். ஆனால் ஏனைய இருபத்தி ஓரு தேர்தல் மாவட்டங்களிலுமே என்பிபி அரசாங்கத்துக்கு எங்களுடைய மக்கள் வாக்களித்தார்கள். ஜனாதிபதியுடைய கட்சிக்கு என்னதுக்காக வாக்களித்தார்கள்? ஊழல் மோசடியை ஒழிப்போம் என்று வாக்களித்தார்கள். ஆனால் இன்று தேர்தல் முடிவடைந்து ஐந்து மாதங்கள் போயிருக்கின்றது. நானும் பாராளுமன்றத்திலே தொண்டக்கிளிய முதலாவது உரையிலே சொன்னேன், என்னிடம் கடந்த காலத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடந்த முறைகேடாக அரசியல்வாதிகள் நிதி சேகரித்தது சம்பந்தமாக கடந்த பிரதமருக்கு எழுதின கடிதம் ஒன்று என்னிடம் இருக்கு. இதிலே பிரதிகளை நீங்கள் எடுத்து விசாரணையில் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் இதுவரைக்கும் ஒன்றுமே செய்யல. சரி, மட்டக்களப்பை விட்டு பார்ப்போம். நாட்டிலே பார் பெர்மிட், அரசியல்வாதிகளுக்கு பார் பெர்மிட் வழங்கினதாக சொல்லப்பட்டது. வழங்கப்பட்ட பார் பெர்மிட்டுடைய பட்டியலையும் வாசித்தார்கள். ஆனால் அதுக்கு பிறகு எந்த நடவடிக்கையும் காணவில்லை. இப்ப ரெண்டு நாள் அதுக்கு பிறகு ஜனாதிபதி நிதியத்தை இருந்து அரசியல்வாதிகள் காசு எடுத்ததாக ஒரு பட்டியலை வெளியிட்டார்கள். பட்டியல் வெளியே வந்தது. அதுக்கப்புறம் ஒன்றையும் காணல. இப்ப ரெண்டு நாட்களுக்கு முதல் நஷ்டஈடு என்று சொல்லி மக்களுடைய காசுகளை எடுத்தார்கள் சொல்லி ஒரு பட்டியலை வெளியிட்டார்கள். பட்டியல் எல்லாரும் வெளியிடலாம், காசு திருப்பி எடுக்கணுமே. மக்களுடைய காசை நஷ்டஈடாக முறைகேடாக எடுத்தார்கள் என்று சொன்னால் அரசாங்கத்திலே இருக்கிறவர்கள் பட்டியல் வெளியிட்டு மட்டும் போதாது, வெளியிடுற பட்டியலுக்கு அதிலே இருக்கிறவர்கள் அந்த காசை மீண்டும் எடுத்து மக்களுக்கு வழங்க வேண்டும்.
முறைகேடாக ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து காசு எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த காசை திருப்பி எடுக்க வேண்டும். பார் பெர்மிட் சட்டவிரோதமாக வழங்கப்பட்டிருக்கின்றால் அந்த பார் பெர்மிட்டை ரத்து செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு அரசாங்கத்தை இருக்கிற அமைச்சர்கள் பாராளுமன்றத்தை வந்து பட்டியலை வாசிக்கிறதின் ஊடாக மக்களுக்கு மக்கள் எதிர்பார்த்த அந்த ஊழல் மோசடியை ஒழிக்கிறதை நடத்த நடைமுறைப்படுத்த முடியாது, மக்களுக்கு நம்பிக்கை வராது. அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த அரசாங்கத்தை குழப்புறதுக்கோ இல்லை இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவோ கருத்து வெளியிடுறதுக்காக நாங்கள் வரவில்லை. சில ஊடகங்களும் இன்று அரசாங்கத்தினுடைய எல்லா விஷயங்களையும் சரி என்று சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. அது கவலையான ஒரு விடயம். அரசாங்கம் ஒரு சமனான ஊடகம் என்று சொன்னால் அரசாங்கத்துடைய பிழையும் அரசாங்கத்துடைய நன்மை எல்லாத்தையும் ஒன்றாக போட வேண்டும். அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களில் நாட்டிலே ஒரு அரசியல் அமைப்பு வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் நாட்டிலே ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவோம் என்று. ஆனால் நாட்டிலே ஜனாதிபதி புதிய அரசியல் அமைப்பு கொண்டு வருவோம் என்று எங்கள்கிட்ட சொன்னாலும் கேபினட் பேச்சாளர் சொல்றார், இப்பொழுது எங்களுக்கு அரசியல் அமைப்பு எல்லாம் தேவையில்லை, பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப போறோம் என்று. பொருளாதாரத்தை கட்டியெழுப்பு என்று சொன்னால் அதிலே தமிழருடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை ஒரு காலம் கட்டியெழுப்ப முடியாது. நாட்டிலே தமிழருடைய பங்களிப்பை ஏற்படுத்துறது என்று சொன்னால், தமிழ் தமிழருடைய பங்களிப்பை இந்த அரசாங்கம் எடுக்கிறது என்று சொன்னால், ஒரு புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக தமிழ் மக்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை வழங்குறதின் ஊடாக மட்டும்தான் தமிழ் மக்களுடைய உதவி எடுக்கலாம். தமிழ் மக்களுடைய உதவி கிடைத்தால் மட்டும்தான் இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியிருக்கும். அந்த வகையிலே அரசாங்கமும் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். எங்களுக்கு நேரடியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காக ஜனாதிபதியாக வர முதல் எங்களை சந்தித்த பொழுது, அவர் எங்களிடம் ஆதரவு கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் சில விஷயங்களை உங்களுக்கு நான் வாக்குறுதியாக தர முடியாது, ஏனென்றால் நான் சொல்றதெல்லாம் நான் செய்வேன். அப்ப நான் செய்ய செய்யக்கூட செய்ய மாட்டேன் என்று நினைக்கிற விஷயங்கள் நான் சொல்ல மாட்டேன், வாக்குறுதியாக தர முடியாத காரணத்தினால். இப்ப நாங்கள் கேட்கிறது, அவர் செய்வேன் என்று சொன்ன விஷயங்களை முதலாவது செய்ய ஆரம்பிங்கள். அதை தான் நாங்கள் இந்த இடத்தை சொல்ல விரும்புகிறோம்.